Jesse, இப்போ என்ன recipe panna porai? Ne last video unbox panna dry fruits la?
S Zara, பிஸ்தா, கேஷ்யூ, பாதாம், வால்நட், ட்ரை டேட்ஸ் இது எல்லாத்தையுமே ஒரே அளவில் எடுத்து லைட்டாக ஃப்ரை பண்ணி அதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்தீங்கனாலே dry fruits, nuts, healthy powder ready ஆகிடும். மில்கில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி நீங்கள் குடிச்சிங்கன்னா ரொம்பவே சூப்பர் ப்ரோட்டீன் சத்து அதிகமாக இருக்கிற பவுடர் நீங்கள் வீட்டிலேயே செய்து கொள்ளலாம். ஸோ லேட் பண்ணாதீங்க, இப்போவே ட்ரை பண்ணி பாருங்கள். என்னடா சுகர் இல்லைன்னு சொல்லி யோசிக்காதீங்க. ட்ரை டேட்ஸில் நேச்சுரல் சுகர் இருக்கிறதால நீங்கள் யோசிக்க தேவையில்ல. சுகர் டேஸ்ட்டு கண்டிப்பாக இருக்கும்.
நரம்பு, மூளை மற்றும் எலும்புகள் பலம் பெறுவதற்கும், ஜீரணத்தை சீராக செய்கிறதற்கும், இம்யூன் சக்தி மேம்பாடுக்கும், தோல் மற்றும் தலைமுடி ஆரோக்கியம், குருதி அழுத்தம் மற்றும் இதய ஆரோக்கியம், எடை கட்டுப்பாடு, குழந்தைகளின் வளர்ச்சி கூட ரொம்பவே உதவுங்க. ஸோ ட்ரை பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.